வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கோவையில் நாளை நடைபெறவுள்ள both committee மாநாட்டில் கலந்து கொள்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். வணக்கம் சிவராமன், both committee மாநாட்டில் யார் யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்கள்?
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் both committee மாநாடானது கோயமுத்தூரில் இருக்கக்கூடிய சூலூர் தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பிலும் அதன் நிர்வாகிகள் சார்பிலும் செய்யப்பட்டு வருகிறது. இன்று காலை பொதுச் செயலாளர் புசி என் ஆனந்த் அவர்கள் அந்த பகுதியில் நேரடியாகவே ஆய்வு செய்து கட்சி பணிகளை தற்பொழுது முடுக்கிவிட்டிருக்கிறார். சுமார் 8000 பேர் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வார்கள் என தெரிய வந்திருக்கிறது. kovai மண்டலத்தில் பார்த்தோமேனால் ஈரோடு, நாமக்கல், கரூர் முதல் மண்டலமாகவும் அதற்கு பின்பு சேலம் உள்ளிட்ட தருமபுரி உள்ளிட்ட பகுதிகள் இரண்டாவது மண்டலமாகவும் பிரித்து இந்த மாநாடானது நடைபெற இருக்கிறது. நாளைய தினம் மதியம் 3 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை 3 மணி நேரம் இந்த மாநாடானது நடைபெற இருக்கிறது. நாளைய தினம் கட்சியில் கலந்து கொள்ளக்கூடிய நிர்வாகிகளுக்கு பார்த்தோமேனால் சிற்றுண்டியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. திராவிட கட்சிகள் மட்டுமே both committee வந்து பார்த்தோமேனால் ஸ்ட்ராங்காக இருக்கும் என்றும் தற்பொழுது சொல்லப்பட்டு வருகிறது. அஇஅதிமுக மற்றும் திமுக உள்ளிட்ட இரண்டு பிரதான கட்சிகளுக்கு மட்டுமே தமிழகம் முழுவதும் பூத் கமிட்டிக்கு என்று பிரதான உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய நிலையில் பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட அந்த தேசிய கட்சிகளுக்கு கூட தமிழகத்தை பொறுத்தவரை பூத் கமிட்டியில் உறுப்பினர்கள் அந்த அளவுக்கு இல்லை என்று சொல்லப்பட்டு வரக்கூடிய நிலையில் தமிழக வெற்றி கழகம் பார்த்தோமெனால் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பூத் கமிட்டியில் உறுப்பினர்களை நியமிக்கக்கூடிய அந்த பணிகளை தற்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் பார்த்தோமெனால் ஒரு 68,000 பூத் கமிட்டிகள் இருக்கிறது. இதில் ஒவ்வொரு பூத் கமிட்டியிலும் திமுகவை எடுத்துக்கொண்டோமேனால் 13 நபர்கள் அந்த பகுதியில் வந்து பணியமர்த்தப்படுவார்கள். அதே போன்று அஇஅதிமுகவை எடுத்துக்கொண்டோமேனால் ஒரு பூத் கமிட்டியில் 26லிருந்து 30 நபர்கள் வந்து பணியமர்த்தப்படுவார்கள். திமுகவை பொறுத்தவரை 8,71,000 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அஇஅதிமுகவில் அதற்கு இரு மடங்காக 18 லட்சம் உறுப்பினர்கள் பூத் கமிட்டியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பிலும் உறுப்பினர்களை அதிக எண்ணிக்கையில் கொண்டு வர வேண்டும், இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பை அளிக்க வேண்டும் என்றும் தற்பொழுது விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதனால் இந்த both committee மாநாடு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நடிகர் விஜய் அவர்கள் என்ன பேச இருக்கிறார்? நாளைய தினம் கோயம்புத்தூர் வர இருக்கக்கூடிய அவருக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பானது அளிக்கப்பட இருக்கிறது. சென்னைக்கு பார்த்தோமேனால் தாண்டி கோயமுத்தூரில் அவருடைய முதல் நிகழ்ச்சியானது நாளை நடைபெற இருக்கிறது. 11 ஆண்டுகளுக்கு பின்பு அவர் கோயமுத்தூர் செல்ல இருக்கிறார். கட்சி துவங்கியதற்கு பின்பு நடைபெறக்கூடிய முதல் அந்த மாநாட்டில் விஜய் அவர்களுடைய உரை எவ்வாறு இருக்கும்? திராவிட கட்சிகளை தொடர்ந்து தாக்கி பேசி வரக்கூடிய அவர் திமுகவை நாளை தினம் கடுமையாக விமர்சனம் வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பூத் கமிட்டியில் பார்த்தோமேனால் உறுப்பினர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஓட்டுகளையும் கவனமாக கண்காணிப்புடன் இருக்க வேண்டும். கள்ள ஓட்டு போடுவது தடுப்பது, அதே போன்று ஒவ்வொரு வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபடுவது, ஒவ்வொரு உறுப்பினர்களையும் பெண்களையும் சந்தித்து அவர்களிடையே நேரடியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை கோட்பாடுகளை எடுத்து சொல்வது உள்ளிட்டவை குறித்து விஜய் அவர்களுடைய உரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 11 ஆண்டுகளுக்கு பின்பு விஜய் அவர்கள் கோயம்புத்தூர் செல்கிறார். அந்த கோயம்புத்தூர் both committee மாநாட்டில் விஜய் அவர்களுடைய உரை எவ்வாறு இருக்கும் என்பது குறித்த எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அதே போன்று காஷ்மீர் பிரச்சனை தற்பொழுது பூதாகரமாக வெடித்திருக்கக்கூடிய நிலையில் அது குறித்தும் அவருடைய உரையில் நாளை இடம்பெறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் தற்பொழுது வரை ட்விட்டர் உள்ளிட்ட பக்கத்தில் மட்டுமே கண்டனம் தெரிவித்து வரக்கூடிய விஜய் அவர்களுடைய உரையில் நாளைய தினம் காஷ்மீர் பிரச்சனை, அதே போன்று தமிழகத்தின் பிரதான பிரச்சனைகள் உள்ளிட்டவை இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் விஜய் அவர்களுடைய அந்த both committee மாநாடு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று கூட்டணி குறித்து டிசம்பர் மாதம் முடிவு செய்து கொள்ளலாம், அது குறித்து எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் தற்பொழுது வரை துவங்கவில்லை என்றும் அவர் சொல்லியிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது கோயம்புத்தூர் முதல் மண்டலமாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக மதுரை, திருச்சி, திருநெல்வேலி உள்ளிட்ட மண்டலங்களில் இந்த both committee மாநாடானது நடைபெற இருக்கிறது. சென்னை மண்டலம் இறுதியாக நடைபெறும் என்றும் தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னை மண்டலத்தை பொறுத்தவரை காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மண்டலங்கள் முதல் மண்டலமாகவும், அதே போன்று விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளை இரண்டாவது மண்டலத்திலும் இணைத்து இந்த மாநாடை நடத்துவதற்கு தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் திட்டமிடப்பட்டிருக்கிறது.
விஜய் என்ன பேச போகிறார்? நிர்வாகிகளுக்கு அவர் அளிக்க உள்ள முக்கிய அறிவுரை என்ன?
ஏற்கனவே பார்த்தோமேனால் அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனைகளை கையில் எடுத்து போராட்டங்களை நடத்துவது உள்ளிட்டவை பார்த்தோமேனால் செய்யப்பட்டு வருகிறது. கோயம்புத்தூரை எடுத்துக்கொண்டோமேனால் வெள்ளலூர் குப்பை கிடங்கு பிரச்சனை பிரதானமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று காஞ்சிபுரத்தில் பரந்தூர் விமான நிலையம், மதுரையில் பார்த்தோமேனால் அரிட்டாப்பட்டி அந்த இருக்கக்கூடிய அந்த டங்ஸ்டன் துறைமுகம் உள்ளிட்ட சுரங்கம் உள்ளிட்டவை பார்த்தோமேனால் பிரதான பிரச்சனைகளாக எடுத்து தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பேசி வரக்கூடிய நிலையில் அடுத்த கட்டமாக பார்த்தோமேனால் திமுகவுக்கும் எதிராகவும் திமுக அரசு செய்து வரக்கூடிய அந்த மக்கள் விரோத செயல்களுக்கு எதிராகவும் போராட்டம் நடத்துவதற்கும் both committee உறுப்பினர்களுக்கு அவர் அறிவுரை வழங்குவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது IT wing நிர்வாகிகளை விர்ச்சுவல் வாரியர் என்று விஜய் அவர்கள் பெயர் சூட்டியிருக்கக்கூடிய நிலையில் both committee உறுப்பினர்களை பார்த்தோமேனால் ஃபீல்டு வாரியர் என்றும் அவர் நாளைய தினம் பெயர் சூட்டுவார் என்றும் அழைக்கப்படுகிறது. என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு பூத் கமிட்டியில் வேலை செய்யக்கூடிய அந்த உறுப்பினர்கள் தான் தேர்தலின் பொழுது முக்கியமான ஒரு கட்சியின் அடிப்படை கட்டமைப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படை கட்டமைப்பை மேம்படுத்தக்கூடிய பணிகளை தான் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் செய்து வருகிறது.
அடுத்த வருட துவக்கத்தில் பார்த்தோமேனால் ஜனவரியில் கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாநாடு, அதில் கூட்டணி கட்சி தலைவர்களுடன் விஜய் அவர்கள் கைகோர்த்து நிற்கக்கூடிய அந்த மாநாடானது நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது அஇஅதிமுக மற்றும் திமுக கூட்டணி இறுதியாக இருக்கக்கூடிய நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணி குறித்த அறிவிப்பு டிசம்பருக்கு பின் வரும். அதில் ஜனவரி முதல் வாரத்தில் அல்லதோ பொங்கலுக்கு பின்போ அவர் இந்த கூட்டணி குறித்த அந்த அறிவிப்பினை வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
நாம் தமிழர் கட்சியில் இருந்து நிறைய பேர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ள பின்னணி என்ன?
அதாவது தற்பொழுது நாம் தமிழர் கட்சியில் பார்த்தோமேனால் சீமான் அவர்கள் பெரியார் குறித்து தொடர்ந்து விமர்சனம் செய்து வருகிறார். அதே போன்று நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தொடர்ந்து வெளியேறி வரக்கூடிய நிலையில் அவர்களுடைய அடுத்த தேர்வாக பார்த்தோமேனால் திராவிட கட்சிகளை அவர்கள் விரும்பவில்லை. அதற்கு மாற்றாக தமிழக வெற்றி கழகம் என்றும் தமிழகம் தாங்கி அந்த பெயரை வைத்திருக்கக்கூடிய அந்த வெற்றி கழகம் அந்த கட்சியில் சேர்வதுதான் சரியான முடிவாக இருக்கும் என்றும் அவர்களுடைய எண்ண ஓட்டம் இருக்கிறது. அதனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே சமயம் சீமான் அவர்களும் என் கட்சியிலிருந்து விலகுபவர்கள் தாராளமாக விஜய் அவர்களுடைய கட்சியில் சென்று சேர்ந்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலின் பொழுது 8% வாக்குகளை வாங்கியிருந்தது. வரக்கூடிய தேர்தலில் அந்த வாக்கு சதவீதம் குறையலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இளைஞர்களின் வாக்குகளை தமிழக வெற்றி கழகம் குறிவைத்து இந்த பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகிறது. அதே போன்று புதிதாக வரக்கூடிய இளைஞர்களுக்கு both committee பொறுப்பு, அதே போன்று IT wing பொறுப்பு உள்ளிட்ட பொறுப்புகளை வழங்கி கட்சியில் இழுக்கக்கூடிய அந்த பணிகளை தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் மேற்கொண்டு வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிவராமன்.